ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ கேதார்நாத் பகவானுக்கு ஜெய். சாயங்காலம் அழகா 5:30 மணி நான் கேதார்நாத்தில் இருக்கேன். மத்தியானம் 1:30 மணிக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடம்தான் கேதாரம் அப்படின்னா பள்ளத்தாக்குன்னு அர்த்தம். கேதாரநாதன் அப்படின்னா பள்ளத்தாக்கின் நாதன் அப்படின்னு அர்த்தம். அதாவது the lord of the valley. நீங்கள் பார்க்கறது கேதார்நாத் கோவில். அழகா பஞ்சபாண்டவர்கள் குருக்ஷேத்திர யுத்தம் முடிஞ்ச உடனேயே ரொம்ப வருத்தப்படுறார் யுதிஷ்டிரன். அப்போ பகவான் கிருஷ்ணன் சொல்றான், நீங்க போய் காசியில போய் விஸ்வநாத தரிசனம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்ல, அவர்கள் எல்லாரும் காசிக்கு போக விஸ்வநாதருடைய தரிசனம் அவளுக்கு கிடைக்கல. அப்ப அவளுக்கு தெரியறது அவர் வந்து கைலாசம் பக்கம் போறார் அப்படின்னு. அப்ப பின்னாடியே அவரை ஃபாலோ பண்ணிட்டு வரார்கள். அப்ப அந்த சமயத்துல ஒரு இடத்துல அவர் காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சுவார். அதுதான் குப்த காஷி அப்படின்னு பெயர். அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வரா, இந்த ஃபுல்லா பனிமலை, அதுக்கு நடுவுல ஒரு சின்ன பள்ளத்தாக்கு. இங்க வரும் பொழுது ஒரு அழகான காளைய பார்க்கிறார், ரிஷபம். நகுலனும் சகதேவனும் அந்த காளைய பிடிக்க பார்க்கறா, அவளால முடியல. அப்ப பீமனை கூப்பிடுறா. பீமன் ஜல்லிக்கட்டு மாதிரி அந்த காளைய அடக்கிறான். அப்ப அந்த காளை அப்படியே அந்த பூமியில முகம் புதைக்கிறது, அந்த பனியில. ஐயோ பூமியில முகம் புதைக்கிறது, வேகமா இழுக்கிறான். அதுக்குள்ள இந்த காளை மறைஞ்சுடுறது. அந்த காளை இவன் எந்த திமில பிடிச்சு அந்த காளை அடக்கினானோ அந்த திமில் தான் கேதார்நாத் லிங்கம். சரியா, the hump of the bull, மாட்டினுடைய முதுகுல திமில் இருக்கும் இல்லையா, அதுதான். ஒரு விதத்துல இந்த வேலிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மலைச்சிகரம் தான் கேதார்நாத். நீங்க பார்க்கறது கேதார்நாத் கோவில். அழகா பாண்டவர்கள் தான் இந்த கோவிலை கட்டினார்கள். அவ்வளவு அழகா சிவபெருமான் அப்படி 5 இடத்துல ஆவிர்பவிக்கிறார். அவருடைய அந்த திமில் பாகம், முதுகு பாகம் தான் கேதாரம். அவருடைய தோள் தான் துங்கநாத். அவருடைய மத்திய பாகம் மத்மகேஸ்வரர். அவருடைய திருமுக மண்டலம் ருத்ரநாத். அவருடைய ஜடாமுடி கல்பேஷர். இந்த கோவில் பின்னாடி இப்படி வட்டமா இருக்கு இல்லையா, அங்கதான் ஆதிசங்கர பகவத்பாதருக்கான ஒரு முன்னாடி சமாதி மாதிரி இருந்தது. இப்போ அவரோட ஒரு பெரிய மூர்த்தி வச்சு ஸ்ரீசக்கர யந்திரத்துக்கு நடுவில் ஆதிசங்கரரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். ஸோ இதுதான் கேதாரநாதன்.
இல்லை, இந்த பக்கம் பார்க்கறது சரஸ்வதி. கேதார்நாதனுடைய அந்த பக்கத்தில் வர்றது மந்தாகினி. இது ரெண்டும் சேர்ற இடம் இந்த இடம் கேதார் பிரயாகைன்னு பெயர். ஸோ நான் நவராத்திரி சமயத்தில் இந்த கேதார் பகவானை தரிசனம் பண்ண வந்திருக்கேன். 20 கிலோமீட்டர் காத்தால 4:30 மணிக்கு ரூமை விட்டு கிளம்பி 5:30 மணிக்கு நாங்கள் ட்ரெக்கிங் ஆரம்பித்து கரெக்டாக 1:30 மணிக்கு இங்கே வந்துட்டோம். ஒரு 8 மணி நேரத்தில் 20 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி வந்துட்டோம். இவ்வளவுதான் மொத்தமே இந்த கேதாரம்ன்றது. இது உள்ளதான் எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுறா. நம்ம கேதார்நாத் கோவில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்கு. இந்த 2014 வெள்ளம் வந்தது இல்லையா, 13 14, அப்போ ஒரு பெரிய பாறை உருண்டை வந்து கோவில் பின்னாடி நின்னது. அந்த பாறையினால கோவிலுக்கு ஒன்றும் ஆகலை, தண்ணி ரெண்டு பக்கமும் விலகி போயிடுது. அதனால எல்லாருக்கும் நம்பிக்கை என்னடான்னா இது பீமன் போட்ட பாறைன்னு அபிப்பிராயம். அதனால பீம்ஷிலான்னு பேர். ஸோ அப்படியே இந்த இடத்துல இதுதான் கேதாரம். இப்படியே இந்த இடத்துல வந்தேன்னா இங்கே மேலே பைரவநாதருடைய சன்னிதானம் இருக்கு. அங்கே எல்லாரும் அந்த எண்ணெயெல்லாம் விட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணுறா. ஸோ கேதார்நாத் கோவிலேருந்து 1 கிலோமீட்டர் மேலே ஏறி வந்தால் இந்த பைரவநாத் கோவில் இருக்குது. ஸோ இங்கே தான் ஹெலிபேட், அங்கே தான் ஹெலிகாப்டர் வரும். அப்புறம் அங்கேருந்து நடக்கணும். நடந்து வரவ அப்படி கீழே அப்படி நடக்கணும். 20 கிலோமீட்டர் நடந்து போனால் கௌரி குண்ட் வரும். எல்லாருக்கும் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். பகவானுடைய கிருபை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பூரணமாக சித்திக்கட்டும். ராதே கிருஷ்ணா. அழகான அந்த கேதாரநாதன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுக்கட்டும். ராதே கிருஷ்ணா. அப்படியே இப்போ எல்லாம் மேகம் சூழ்ந்தாச்சு கம்ப்ளீட்டாக. அழகான கேதார்நாத் பகவான் எப்பொழுதும் உங்க கூட இருக்கார். ராதே கிருஷ்ணா.